வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம அனுப்புகிற lecithin வந்து எண்ணெயில் சரியாக கலக்க மாட்டேங்குது, ரிசல்ட் ஒரு மாதிரியாக இல்லை, ஒரு மாதிரியாக இருந்தால் வேறு எதனா பண்ணலாம். ஏன்னா இது ஃபுட் கிரேட், அதனால தான் சொல்கிறோம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் இதை இது இது பண்ணி செய்யுங்கன்ட்டு. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இது சூடு பண்ணி பண்ணால் நல்லா சீக்கிரமே கலந்துருது பா, இது மாதிரி வருது அப்படின்னாரு. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த லெஸ்தினை காட்டுறேன். லெஸ்தினை வரும். இது டப்பாவில் இருந்ததுனால நம்ம அதை கொஞ்சம் ஊற்றணும். இதில் வந்து இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராமு lecithin ஊற்றுறோம் பாருங்கள். சூடு பண்ணுறோம். இளஞ்சூடு, ரொம்ப பாயில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நூறு கிராம், அதாவது நூறு கிராம் எண்ணெய்க்கு இது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் இதுக்கும். இது பார்த்திங்கன்னா இது வந்து இதுதான் நம்ம அனுப்புறதில்ல. இப்போ என்ன பண்ணுறது, பாயில் ஆகிருக்கு, நல்லா சூடாகிருக்கு. அதனோட இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இது காமிக்கும். அந்த ஒரு பாயில் ஆகும்போது உங்களுக்கு நல்லா தைரியமாக நீங்கள் இது பண்ணலாம். ரொம்ப சூடு பண்ணக்கூடாது, இளஞ்சூடாக இருக்கும். இது மாதிரி கா இது இது பண்ணி வைக்க ஒரு நூறு கிராம் மட்டும். எவ்வளோ ஒரு எவ்வளோ லெஸ்தினோ அந்தளவு லெஸ்தினோ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எந்த அளவுக்கு லெஸ்தினோ அந்தளவு ஊற்றி இது பண்ணணும். சம அளவு லெஸ்தினும் சம அளவு ஆயிலும் போட்டு சூடு சூடாகிட்டுருக்கு. சூடாகுது பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு சூ இளஞ்சூடு, அதாவது கை வைக்க கை வைக்காத முடியாது, அது ரொம்ப பாயில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கை வைக்கிற அளவுக்கு. அவ்வளோதான் நண்பர்களே. இதை எடுத்து இந்த மாதிரி கொதிச்சதை வந்து ஆயிலில் வச்சு சேர்த்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் சூடாகணும் அப்புறம், இல்லைனா பாட்டில் இதாயிரும். கொஞ்சம் சூடான அப்புறம் எடுத்து இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கணும். ஆ இப்போ பா எடுத்தாச்சு. இது பாருங்கள், குலுக்கும்போது இந்த பாக்கு நல்லா குலுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலங்கி இப்போது சேர்ந்தாச்சு. இளம் சூடாக இருந்த சூடு பண்ணதுனால ரொம்ப ஈஸியாக கலந்துருது. இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக தான் வந்தது, அதாவது கொஞ்சம் கலக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து இது food grade, water soluble next வருது. அது வந்து போகணும் ஒன்றும் உங்களுக்கு சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து தீவனத்துக்காக யூஸ் பண்ணோம். இது தீவனங்களுக்காக, இது வாட்டர் சாலிபிள் வந்து விவசாயத்திற்காக. இதான் நம்மளே எப்படி ஒன்றா கலக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் ஒன்று நல்லா கிடைக்குது. இது வந்து லெஸ்தினை எண்ணெயோட கலக்கிற முறை. எண்ணெயோட கலந்துட்டு நீங்கள் இது மாதிரி தண்ணியில் கலக்கணும்னா இது பாருங்கள், இது நான் சாம்பிளுக்காக முதலே பண்ணி வச்சு தண்ணியில் கலக்கும்போது ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் கலந்துருக்கும், எந்த ஒரு டிஃபெக்ட் இல்லாமல்.